இருக்கா?
அது எல்லாமே நல்லா இருக்கணும். எங்க அப்பா நல்லா இருந்தாதான் நீங்களாம் நல்லா இருக்க முடியும்.
உங்களுக்கு வயிற்றுக்கு நல்லா இருக்கா?
பரவாயில்ல மாதிரி இருக்கு.
டூ அண்ட் ஃப்ளோ தானா?
பேசணுமா வேணாமா சார்?
பேசுங்க.
Manjunathan உக்கு சப்போர்ட் பண்ணீங்க, ஆமாம் தானே?
ஆ
எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ண வேணாம், என்னை தொந்தரவு பண்ணாம டிஸ்டர்ப் பண்ணாம இருங்க.
ஆ உங்களை நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு சுரண்டிக்கிட்டா இருக்கோம். இதில் டிஸ்டர்ப் பண்ணுற ஆளாம்ல. நீ அங்கேயே நிற்கிற, நான் இங்கேயே நிற்கிறேன். நானே பெரிய சாமியாராக இருக்கிறேன்.
இருங்க அப்பா, நான் பேசவாப்பா?
ஆ உங்கள் அப்பாட்ட கேளு, அது பெரிய பாட்டை கேளு, இந்த உங்கள் சின்ன தமையன்ட்ட கேளு, அப்படியே தெரு தெருவாக கட்டுவா.
எங்க அப்பா உட்காந்துருக்காங்க. அப்பா நான் பேசவாப்பா? அந்த இருக்காங்க பேர். ஐயா நான் பேசவாங்க ஐயா?
ஆ
அங்க அண்ணன் நான் பேசவா?
ஆ ஆ காலை மட்டும் தொட்டு கும்பிடாது.
பேசுவேன் சார்.
ஏற்கனவே போன வாரம் தொட்ட என் செருப்பு காணாமல் போச்சு.
மஞ்சண்ணா பேசவானா? சின்னண்ணா பேசவா? அண்ணன் அப்பா,
ஆ ஆ ஆ அப்பா அம்மா அம்பா அப்பா ஒன்று தெரியா பாப்பா.
நான் வயசுல பெரியவங்களை ஒரு பொழுதும் எதிர்த்து பேச மாட்டேன். அப்படி எங்க அப்பா என்னை வளர்க்கல.
உண்மையிலே வயசுல பெரியவங்களை இந்த அம்மா எதிர்த்து பேச மாட்டாங்க. மாமியால் அடித்து விரட்டி 6 மாதம் ஆகுது.
கேட்டாங்களா?
சொல்ல வேண்டிய கடமையில் இருக்கு.
உங்க மாமியா எங்க இருக்காங்க?
எங்கள் வீட்டில் தான் இருக்காங்க.
நம்ம வீட்டுல தானே.
எங்கள் வீட்டில்.
மாமியா மனைவினா இனிக்குது, மாமியானா கசக்குதோ?
ஆ கசக்குதான்.
ஆமா, பொண்டாட்டினா இனிக்குது, பொண்டாட்டியை பத்த அம்மானா கசக்குதா?
அது என் மாமனாருக்கு தான் இனிக்கணும், எனக்கு இனிச்சேன்னா நான் சொல்றது நியாயம் தானே?
பார்க்கும்போது இனிக்கணும், அதை தான் சொன்னேனே ஒழிய வேற எதுவும் சொல்லலை. வயிற்றுக்கு சரியில்லை தானே?
ஆ உனக்கு தானே?
எனக்கு நல்லா இருக்கு ஒரு வாரமா.
ஆ
இப்போ அதை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருக்கேன் மஞ்சண்ணாக்கு உங்களுக்கெல்லாம்.
ம் ஆ எங்கள் ஊர்லேயே 4 அடக்கமான பொண்ணு இருக்கு சுடுகாட்டில்.
உடம்பு நல்லா பார்த்துங்க. ஆக்சுவலி நான் ரொம்ப அடக்கமான பொண்ணு. எங்க இப்போ நான் முறைப்படி ஆரம்பிச்சிடறேன் சார்.
முறைப்படி தாய்மாமன் முறைப்படியா?
எங்கள் தாய் மாமா எங்கே இருக்காருன்னே தெரியல சார்.
ஓஹோ, குடந்தையில் இருக்க.
எனக்கு தாய் மாமன் கிடையாது. எங்கள் அண்ணன் தான் எனக்கு எல்லாமே.
ஓ, உங்கள் அண்ணனா?
பொங்க வரிசை
பொங்க வரிசைக்கு ஃபோன் பண்ணால் தானே அவன் எடுப்பான். ஃபோனை எடுக்க மாட்டான். அப்புறம் எப்படி நீ வந்து தண்ணி ஊற்றுக்கோ காது ஊற்றுக்க சொல்ல முடியும்? நீ உன் பொண்ணு பெரிய பொண்ணாகி கல்யாணம் பண்ணுறதுக்குள்ளே ஃபோன் எடுத்துருவேன்.
இல்லை, முதல் ஃபோன் அவனுக்கு தான், அண்ணனுக்கு தான் பண்ணுவேன்.
ஆ ஆ
ரெண்டாவது ஃபோன் எங்கள் ரவி அண்ணாக்கு பண்ணுவேன்.
ஓஹோ,
இவங்க ரெண்டு பேரும் சீர் எடுத்துகிட்டு வந்தால் தான் முறைப்படி.
2 ஃபோன் இருக்கா உங்கள்கிட்ட?
ஒரு கால், செகண்ட் கால்.
ஆ 2 கால், 2 கால் தான் இருக்கு.
இதயம் எனக்கு ஒன்று தான்.
ம்
ஆனால் இவங்க ரெண்டு பேரும் என் கண்கள் மாதிரி.
ம் இடைக்குள்ள எனக்கு இதையும் ஒன்று தான், ஆனால் உள்ள 2 அறை இருக்கு.
அவங்க கிட்ட சொல்லிட்டு தான் நான்
ம் ஆறுக்கு வெட்டிக்கா?
வலது இடது.
தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான். தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான். சரியாக தமிழ் பேசுபவனை குருகுருவென பார்க்கிறான். இவனை பொறுத்தவரை மம்மி, டாடி, ஆன்டி, அங்கிள் என்பது கண்ணியம். இவனை பொறுத்தவரை மம்மி, டாடி, ஆன்டி, அங்கிள் என்பது கண்ணியம். அம்மா, அப்பா, அத்தை, மாமா என்பது அந்நியம். வேண்டாம் தமிழுக்கு நிலை. தாயாம் என் தமிழ் அன்னையை வணங்கி வாதம் தொடங்குகிறேன். நல்லா ஒரு ஜோரா கை தட்டுங்க.
ஜோரா கைதட்டுங்க. பாப்பா கம்பி மேல நடக்கும்.
ஆமா, நான் கம்பி நடப்ப மஞ்சன்னா வளையத்தில் நுழைவார்.
அவ்வளவு பெரிய வளைய ராணாட்டார் டர்க்கு கம்பியில இல்லைங்கிறான்.
ஆமா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று நிரூபித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் கொடான கொடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன சொன்ன?
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
இது யார் சொன்னது?
நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை சொன்னது.
எப்ப சொன்னாரு?
உயிரோட இருக்கும்போது சொன்னார்.
அப்ப சொல்லியிருப்பாரு. இப்ப சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்க, அது ரெண்டா கழிச்சு சனி மொழியும் தெக்கி மொழியும் போட்டுவிட்டு தமிழ் நின்று சொல்லடா, தள்ளாடாமல் நில்லடான் இருப்பார்.
போட்டுட்டு காலம் மாறி போச்சு சார். நான் ஏன் பாண்டிச்சேரியில இருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்?
காசு வாங்கிட்டு போத்தேன்.
ஏன் மஞ்சொன்னா
ஒரு நிமிஷம் இருடா. இப்போ மூக்கை சிந்தி 3 தடவை என் மேலே போட்டி எதுக்கு?
ஐயோ அந்த ஃப்ளோ.
உன் மூக்கை சிந்தி போட்ட, என் மூக்கு சைஸை பார்த்தியா? ஒத்த சைடே உருப்படியாக தாங்க மாட்டா, பார்த்துக்க.
மஞ்சொன்னா நான் என்ன காசுக்காக பேசுற பேச்சாளரா?
அவன்கிட்ட போய் கேட்குறேன், சொல்லுமா.
நடுவர் அவர்களே, நான் என்ன காசுக்காக பேசுற பேச்சாளரா?
வாங்காம விட மாட்டேம்மா.
எல்லா ஊர்லயும் பணத்துக்கு தான் சார் பேசுவேன். பட் இந்த ஊர்ல பேச எனக்கு பணமே வேணாம்.
டேய் தம்பி ரவிக்குமார், நம்ம பிரிச்சுக்கிறோம்டா.
நான் வேணான்னு சொன்னாலும் நீங்க என்ன கொடுக்காதே விட்டுறீங்க.
கொடுத்தாலும் வாங்குற மாதிரியா வளர்ந்துருக்க.
அதெல்லாம் பேசுற 18,500
பழைய பாக்கி வைக்காதன்னா கேட்கறியாடா? ஜிஎஸ்டி முதற்கொண்டு போக்கு. தயவு செய்து சிரிக்காத, பல்லு வலிக்குது.
கவர்ல கரெக்டா கொடுக்குற நெட்வொர்க் வந்தாங்களா சார்? உங்களை பத்தி வர்ணிச்சு ஒரு கட்டிங் வரிகள், ஒரு குவார்டர் வரிகள், ஒரு ஆஃப் வரிகள், ஒரு ஃபுல் வரிகள் வர்ணிச்சாங்களாங்க? வர்ணிச்சாங்களா?
இல்லையே.
ஏன் வர்ணிக்கல?
ஏன்?
வர்ணிக்கிற மாதிரி இருந்தா வர்ணிக்க மாட்டாங்களா? ஆனா பாண்டிச்சேரி கௌதமி வர்ணிக்கிறேன் சார். நான் தான் உங்களை வர்ணிக்க போறேன்ல. ஒரு நிமிடம் என்னை நிமிர்ந்து பாருங்கள் நடுவர் அவர்களே, ஒரு நிமிடம் என்னை பாருங்கள்.
என்னம்மா, நான் அடுத்த பொண்டாட்டிலாம் பார்க்கறது இல்லைம்மா.
ஒரு 20 நிமிஷம் வழியே இல்லை பாருங்க. அப்படி பார்க்க கூடாது. Manjunathan, எங்க அண்ணன் பெரிய அண்ணனை பாருங்க சார். அங்க எங்க சின்ன அண்ணன் பாருங்க. இவர்கள் இருவரும் கண்களை பாருங்கள் நடுவர் அவர்களே.
முக்கா போதை தெரிகிறது.
கண்ணியம் தெரியும்.
இவங்க கண் இல்லையா? கண்களை காட்டுங்கடா.
வந்துட்டு ஏன் கண்ணு தானே கடை சொன்ன?
இவ யாருன்னு எனக்கு தெரியும், அவன் யாருன்னு எனக்கு தெரியும்.
ஓ
பனைமரத்தில் சேலை கட்டி விட்டாலே 10 நிமிஷம் நின்று பார்த்துட்டு போவாங்க. அவனே பகலில் பாதுகாக்க முடியாது, இவனே ராத்திரியில் பாதுகாக்க முடியாது, எப்போதுமே பாதுகாக்க முடியாது.
ம். அப்ப உங்களை அவர்கள் கண்களை பார்த்து கண்ணியத்தை கற்றுக்கொண்டு என்னை பாருங்கள் நடுவர் அவர்களே.
காட்டுங்கடா, இந்த காசு வாங்குறதுக்கு உங்கள் கண்ணையெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கிறேன் விதி. நல்லா முடிடா. ம்
Look at me, look at me.
ம்
Sachin bat, ஜானகினா பாட்டு, சிவாஜினா ஆக்ட், பட்டிமன்ற நடுவர் தேவராஜன் சார்னா ஸ்வீட்டு ஸ்வீட்டு ஸ்வீட் இல்லையா?
இங்க யாராவது எனக்கு சுகர் இருக்கான்னு கேட்டாங்களா?
எது சர்க்கரையா?
உண்மையில மோசமான வியாதி,
ஏன் சார்
மோசமான வியாதி.
என்னாச்சு?
நான் மதுரையில் தான் செக் பண்ணுறேன். எனக்கு சுகர் வந்து 8 வருஷம் ஆச்சு.
ம்
போன உடனே இது மாதிரி ஒரு டீ கப்பு கொடுப்பாங்க, Paper cup.
ம்.
போய் யூரின் எடுத்துகிட்டு வாங்க சார். நான் யூரின் எடுத்து சன்னலில் வச்சுவிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு கதவை திறந்துட்டு கப்பு எடுக்கிறேன். கப்பு ஓட்டையாக இருந்திருக்கியா, பூரா ஓடிக்கிடுச்சு. வாழ்க்கையே அவ்வளோ சிக்கலில் கிடக்கு.
ஆனா சுகர் உள்ள நடுவருக்கு கூட ஃபிகரா வர்ணிச்சு பாட்டு பாட முடியும்னா குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு காரணம் ஒரு பெண்ணுடைய பொறுப்புன்னு சொல்ற கௌதமியால தான் முடியும். ஆனா நீங்க 4 வச்சுக்கணே, நீங்க 5 வச்சுக்க, லைட்டா எக்குவோம்.
சுதி சுதி சாதாரண பேச்சாளரில் இவங்க வந்து விருது வாங்கியிருக்காங்க.
எஸ்
அது என்னடா விருது? அது இல்லைடா, சுடர்மணி பணியை விளம்பரம்டா, கலைமாமணி. கரெக்டாக சொல்லிட்டா. தன்னை கலைமாமணி விருது வாங்கினவங்க.
எஸ்.
அதனால சுதிப்படி தான் பாடுவாங்க. நீங்கள் 4 வச்சுங்க, நீங்கள் 5 வச்சுங்க, நீங்கள் முடிஞ்சதை வச்சுங்க.
நீங்க பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகிடா, நாங்கள் தொட்டு தொட்டு வணங்கி வரோம் ஜோரான தங்கரதா. அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, டனக்கா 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 ஓ பேரை சொல்லும் பட்டி தொட்டி, டனக்கா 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 பொட்டு வச்ச தங்க குடம்
எனக்கா எனக்கா தங்க கொடை ஊருக்கு நீ மகுட
நாங்க தொட்டு தொட்டு
வணங்கி வரும் ஜோரான தங்கரதம்.
இப்படி வர்ணிக்கணும் சார். பாடும்போது வாய்ஸே வரலையேப்பா. ஆனா நல்ல பட்டிமன்றம் நடத்துறீங்க சார். நான் கேட்கறேன், என்ன பிரச்சனை உங்களுக்கு?
எனக்கு 3 நாளா கழுத்து வலி,
இந்த மஞ்சனாக்கு என்ன பிரச்சனை?
அவனுக்கு கால் வலி,
ரவீனாக்கு என்ன சார் பிரச்சனை?
ரவி அண்ணனுக்கு பணப்பிரச்சனை,
எங்க செல்வனாக்கு என்ன பிரச்சனை?
அவருக்கு ஒத்த கை வலி, உங்க அப்பாவுக்கு மூலம் பௌத்திரம் பாவம்.
எங்க அப்பாவுக்கு என்ன பிரச்சனை?
இவ்வளவு பிரச்சனையை வச்சுக்கிட்டு வந்ததுல இருந்து சார்
ம்.
ஹலோ செக், ரொம்ப கஷ்டமா இருக்கு. Hello hello check,
Hello.
Hello hello, amp ஏத்துங்களேன், monitor amp ஏத்துங்க. ஓகே ரைட், மேனேஜ் பண்ணிக்கிறேன். நான் கேட்குறேன் சார், வந்ததுலேருந்து ஆண்கள் தான் உழைக்கிற, ஆண்கள் தான் உழைக்கிறேன் மஞ்சள் நான் பேசுறாங்கல்ல, அதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணீங்கல்ல.
ஆமா.
எவ்வளவுதான் நீங்க ஆண்கள் செருப்பு தேய தேய உழைச்சாலும் செருப்பை வீட்டு வாசல் தான் முடியும், வீட்டுக்குள்ள கொண்டு போக முடியாது. ஞாபகம் வச்சுங்க.
நீ ஒண்ணு தெரிஞ்சுக்க, எவ்வளவுதான் பொம்பளையாள் சீவி முடிச்சு சிங்காரிச்சாலும் பொட்டை முன்னாடி தான் ஒட்ட.
என்னது?